Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சென்னையில் சூப்பரான கார் ரேஸ் நடக்க போகுது. ஃபார்முலா சர்க்கியூட் தான். August thirty first and September ஒன்ல தான் இந்த ஷோ நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் டைம் சென்னையில் பார்த்தீங்கன்னா நைட் கார் ரேஸ் நடக்க போகுது. இப்போ இதை பற்றின ஒரு சிறப்பு தொகுப்பு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த மெரினா பீச்சில் நீங்கள் பார்த்தது நம்ம எஃப் ஃபோர் ரேஸில் ஓட போகிற சந்தீப் குமாரோட ஒரு சூப்பரான ரேஸ் கார் தாங்க. இந்த மெரினா பீச்சுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேப்பியார் பாலத்துலேருந்து இந்த சுற்று வட்டார ரேஸ் தளம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீவுத்திடலேருந்து ஆரம்பித்து காமராஜர் சாலை, சிவானந்த சாலை, நேப்பியர் பிரிட்ஜ் வந்து திரும்ப தீவுத்திடல் வர வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த three point five kilometres race ஜேர்னியை தான் நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லை, உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்தொம்போது குறுக்கு வளைவு, ரெண்டு நேர் வளைவு சேர்ந்த ஒரு அற்புதமான ரூட்டு தான் இங்கே சென்னை மெயின் சிட்டியில் ரெடி பண்ணியிருக்காங்க. நாளைக்கு மதியம் ரெண்டு மணிலேருந்து உங்களுக்கு அடுத்த நாள் நைட்டு வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு போலீஸ்க்கு மேலே இங்கே பாதுகாப்புக்காக போட போகிறாங்க. ரொம்பவே எதிர்பார்ப்புகளோடு இருக்கிற ஒரு சூப்பரான எஃப் ஃபோர் ரேஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த சென்னை ஃபார்முலா ரேசிங் சர்க்கியூட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் ரேசிங் லீக், அதாவது இந்தியாக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்தும் முக்கியமான ரேசஸை கூட்டிகிட்டு வந்து இங்கே ரேஸ் விடுவாங்க. அது மட்டும் இல்லை, ஃபார்முலா ஃபோர் இந்தியன் சாம்பியன்ஷிப் ரேஸும் இங்கே நடக்குதுங்க. இதில் உங்களுக்கு ஃபாரினர்ஸ் கூட சேர்ந்து நம்ம இந்தியன் ரேசஸும் இணைஞ்சு தான் இந்த ரேஸை நடத்த போகிறாங்க. ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. வளர்ந்த நாடுகளில் நடக்கக்கூடிய ஒரு ரேஸ் பார்த்திங்கன்னா நம்ம வளரும் நாடாகிய இந்தியாலையும் நடக்கிறது உண்மையிலேயே ரொம்பவே சந்தோஷமாக நம்ம சொல்லிக்கலாம். இந்த ரேஸை நிறைய பேர் பார்க்கறதுக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் உங்களுக்கு நல்லா பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு தீவுத்திடல் முன்னாடி கவுண்டர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அங்கே நீங்கள் பர் டிக்கெட் டூ தௌசண்ட் அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. விரும்புகிறவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இங்கே கேட் வைஸாக மூணு இடத்துல தனித்தனியாக பிரித்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு உண்டான வசதியும் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. அது எந்த கேட்டோ டிக்கெட் எடுத்துகிட்டு நீங்கள் பார்த்துக்கலாங்க.
இப்போது நீங்கள் பார்க்குற இந்த தீவுத்திடலோட பேக் என்ட்ரன்ஸ்லேருந்து தான் மெயின் கார் எல்லாமே இங்கே ரேஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. நைட் எயிட் ஓ கிளாக் தான் இந்த ரேஸ் ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஓகே வியூவர்ஸ், இங்கே தீவுத்திடலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. மெயின் ஆஃபீஸ் இங்கே தான் இருக்குது. இங்கேருந்து தான் கார் ஸ்டார்ட் ஆகும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ரவுண்டிங்கில் தான் ரேஸ் ஸ்டார்ட் ஆகும். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துல கேமராஸ்லாம் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. நாளைக்கு பார்க்கலாங்க இந்த ரேஸ் எப்படி நடக்குதுன்றத நாளைக்கு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்ட் டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே சேஃப்டி வைஸ் ரொம்பவே பாதுகாப்பாக பண்ணுறாங்க. நாளைக்கு பார்த்தா தெரியும். நைட் சென்னையில் முதன் முதலாக எஃப் ஃபோர் ரேசிங் சூப்பராக இருக்குங்க. நம்ம இந்த ரோட்டில் எத்தனை தடவை வந்திருக்கோம், என்னைக்காவது யாராவது லைட் போட்டிருக்காங்களா? இங்கே பாருங்க, சும்மா ரேசிங்காக என்ன மாதிரி லைட்ஸ்லாம் வந்துருக்கு. பொதுவாக இந்த ரோட்டில் பைக்லேயே சும்மா பற பறன்னு பறப்போம். எஃப் ஃபோர் ரேஸு எட்டு போட்டி, ரெண்டு நாள்லேயே உங்களுக்கு போட்டியெல்லாம் முடிஞ்சு ஃபைனல் கப்பே கொடுத்துருவாங்க. ரொம்பவே வெயிட்டிங்கில் இருக்கேன். நான் இது வரைக்கும் டிவியில் தான் பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ரேஸுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டூவில் ரஜ் கமல் சார் பண்ணுறது, குருவி படத்தில் நம்ம விஜய் சார் பண்ணுறது, இது எல்லாமே தான் எனக்கு தெரிஞ்சு எஃப் ஒன் ரேஸு. நம்ம சென்னையில் நேரடியாகவே கார் ரேஸை பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆவலாக இருக்கேன். வெயிட் பண்ணுங்கள், ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கள். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் சூப்பரான கார் ரேஸ் எல்லாம் பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், நம்ம சென்னையில் சூப்பரான F four formula car race எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆக்சுவலாக தீவுத்திடலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த இடத்துல உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் பேர் உட்காந்து பார்க்கறதுக்கு உண்டான வசதி இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரேஞ்ச்மெண்ட்லாம் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே உங்களுக்கு இந்த கார் ரேஸை பார்க்கறதுக்கு உண்டான அமைப்பு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் மெம்பர்ஸ் பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. இதை கண்டிப்பாக ஒரு ஸ்டேடியம்னாலே கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். இங்கே ஸ்ட்ரீட்டில் சொல்லவா வேணும். முக்கியமாக விஐபிஸ் எல்லாமே இங்கே வந்து பார்ப்பாங்க. இந்த August thirty first and September ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம தீவுத்திடல் ரோடு பிளாக் தான். ஏன்னா இங்கே இங்கே எஃப் ஃபோர் ரேஸ் வரப்போகுது. ஓகே வியூவர்ஸ், இங்கே பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த எண்ணம் உருவானதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார் ரேஸ் உருவாகிறதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட விளையாட்டுத்துறை அமைச்சர் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் இதுக்கு அஸ்திவாரமே போட்டு ஆரம்பித்து இப்போது ஃபஸ்ட் டைம் நம்ம இந்த சென்னையில் கார் ரேஸை பற்றி பார்க்க போகிறோம். F four car race world wide நடக்கிற ஒரு சூப்பரான ரேஸ் நம்ம சென்னையில் நடக்குதுங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எஃப் ஒன் ரேஸுக்கு உண்டான என்ட்ரி. இங்கேருந்து நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இங்கேருந்து பார்க்கறதுக்கு உண்மையிலேயே சூப்பராக இருக்கும் ரேஸ்ன்னு எதிர்பார்க்குறேன். அதுவும் நைட் டைம்னும் போது லைட்டிங்கோட பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. நாளைக்கு தான் இந்த ரேஸ் ஸ்டார்ட் ஆகுது, பார்ப்போம். இப்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை வருது. ஆக்சுவலி இங்கே சேர்ஸ் அரேஞ்ச்மெண்ட்லாம் முடிச்சிட்டாங்க. பட் மழை வந்துக்கிட்டே இருக்குது.
எல்லாம் வருவாங்க. வண்டியில போயிடுவா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ரெயினும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஓமந்தூரார்லேருந்து லெஃப்ட் ரோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இவ்வளோ நேரம் நம்ம இந்த நாள் எப்படி ரெடி ஆகுதுன்றதை பார்த்தோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த ரேஸ் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். இங்கேருந்து வண்டிகள்லாம் டேர்ன் பண்ணி டுவர்ட்ஸ் பீச்சுக்கு தாங்க போயிட்டு திரும்ப அந்த லாஸ்ட்டில் தான் வரப்போகுது. இதை நம்ம பார்க்கலாம், கண்டினியூ பண்ணலாம்.
Pebbles Tamil.